கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி 12. இன்னைக்கு நம்ம தியானிக்கிற தலைப்பு தேவ ஐக்கியம். இதுக்கு ஆதாரமாக நம்ம ஆதியாகமம் 6:6-22. அதில் முக்கியமாக ஆதியாகமம் 6:9, நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். நம்மளுடைய தேவன் எப்பொழுதுமே நம்ம இடத்துல ஒரு ஐக்கியத்தை விரும்புகிறார் இல்லையா? நம்ம ஆதியாகமத்தில் பார்க்குறோம். ஆதியாகமம் 3:8 ஆதாம் ஏவாள் கிட்ட தேவன் பகலின் குளிர்ச்சியான வேளையில உலாவி கொண்டிருந்தார். தேவன் நம்மளோடு ஒரு ஐக்கியத்துல இருக்கிறதுக்கு எப்பவுமே விரும்புகிறார். இதுல முக்கியமா நம்ம நோவாவை பார்த்தோம்னா, எப்படி நோவாவோட தேவன் சஞ்சரித்தார். நோவாவோட ரொம்ப முக்கியமான கேரக்டர் என்னன்னா, அவர் வாழ்ந்த காலத்துல அவரை மாதிரி நீதிமான் கிடையாது. உலகம் கொடுமையினால் நிறைந்திருந்தது. ஆனாலும் அந்த இடத்துல நோவா உத்தமனும் சன்மார்கனுமா இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நோவாவுக்கு பாத்தீங்கன்னா எபிரேயர் 11:7 விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணாதவர்களை குறித்து தேவ எச்சரிக்கை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். நம்ம தேவனோடு சஞ்சரிக்கும் போது இல்லையா, தேவனோடு உறவாடும் போது, அவர் கூட நடக்கும் போது நமக்கு தேவன் நிறைய காரியங்களை வெளிப்படுத்துறாங்க. ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா தேவன் நமக்கு விசுவாசத்தை கொடுக்குறார். நோவா காலத்துல மழையே கிடையாது இல்லையா? நோவா காலத்துல அது வரைக்கும் மழையே பார்க்காத மக்கள் கிட்ட போய் தேவன் என்ன சொல்றாரு, நான் மழையை வருவிக்க பண்ண போறேன், இந்த உலகத்தை நான் தண்ணீரால நான் அழிக்க போறேன்னு சொல்லும் போது நோவா விசுவாசிக்கிறார், அப்படியே விசுவாசிக்கிறார். அது மட்டும் இல்ல, நீ ஒரு பேழையை கட்டு அப்படின்னா அந்த பேழையை கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கேள்வியுமே கேட்கல. ஏன் கட்டணும் கடவுளே, எப்படி கட்டணும் கடவுளே, கடவுள் என்ன சொல்றாருன்னு அப்படியே எக்ஸாக்ட்லி ஃபாலோ பண்றாரு. அவர் மட்டும் ஃபாலோ பண்ணலங்க, கிட்டத்தட்ட 100 வருஷமா அந்த பேழையை கட்டுறாரு. 100 வருஷத்துல அந்த விசுவாசம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில ஒண்ணு இன்னைக்கு கேட்டு நமக்கு நாளைக்கு நடக்கலனாலே இந்த விசுவாச குறைச்சல் வருது. ஆனா நோவாவை பார்த்தீங்கன்னா 100 வருஷம், கிட்டத்தட்ட 70ல இருந்து 120 வருஷம் சொல்றாங்க அந்த பேழை கட்டினதுக்கு வருடங்கள். அந்த 120 வருஷம் மேக்சிமம் நீங்க எடுத்துக்கிட்டாலும் விசுவாசத்தோடயே அந்த பேழையை கட்டினாங்க. அவர் மட்டும் விசுவாசத்தோட இல்லைங்க, மனைவி, பிள்ளைகள், என்ன அவர் பிள்ளைகளோட மனைவிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த பேழையை கட்டினாங்க. அது மட்டும் இல்ல, தேவ எச்சரிப்பு கிடைச்சது இல்லையா? இந்த உலகத்தை அழிக்க போறேன்னு சொல்லி கடவுளுடைய திட்டத்தை நோவாவுக்கு சொல்றாரு. நம்ம தேவனோடு சஞ்சரிக்கும் போது தேவன் இந்த உலகத்துக்கு என்ன செய்ய போறார், உன் குடும்பத்துக்கு என்ன செய்ய போறான்னு சொல்லி தேவன் அழகா ஒரு திட்டத்தை கொடுக்குறார். அதே மாதிரி எப்படி நீ பேழையை கட்டணும், இல்ல என்ன மரத்தை யூஸ் பண்ணணும், நீ எதை கொண்டு நீ பூசணும், நீ என்னென்ன மிருகங்களை சேர்த்துக்கணும், எவ்வளோ மிருகங்களை சேர்த்துக்கணும், எல்லாத்தையும் எக்ஸாக்டா பிளான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம பயபக்தியை கொடுக்குறார். நம்ம நிறைய நேரம் நம்முடைய தேவன் ரொம்ப அன்பானவர்னு சொல்றோம், ஆக்சுவலா ரொம்ப இரக்கமுள்ளவர்னு சொல்றோம். ஆனாலும் பயமும் பக்தியும் நம்ம கிட்ட ரொம்ப நாளா இருக்கிறதே இல்லைங்க. ஏன்னா நம்ம கிருபையின் காலத்துல இருக்கிறோம், கடவுள் நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை மன்னிச்சிருவாருன்னு சொல்லி அந்த பயபக்தி இல்லவே இல்லை. நோவாவுக்கு பாத்தீங்கன்னா அந்த பயம் இருந்தது ஆக்சுவலா இல்லையா? ஏன்னா நம்ம கடவுளோட அந்த பயபக்தியோட இருக்கும்போது லூக்கா 1:50 சொல்லுது, அவர் நமக்கு இரக்கம் கொடுக்கிறார். நம்ம அப்பா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் ஒரு பயபக்தி இல்லையா, அந்த பயபக்தி கண்டிப்பா இருக்கணும். அது இல்லைன்னா நமக்கு அந்த இரக்கமே கிடைக்காது. அது மட்டும் இல்லை இல்லையா, அவர் கூட இருக்கும்போது அவங்க பிள்ளைகள்லாம் கேட்கிறார். தேவனோட சஞ்சரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க பிள்ளைகள் கேட்கிறாங்க, மனைவி அவர் கூட சேர்ந்து வாழ்றாங்க. பிள்ளைகளோட மனைவிகளும் இல்ல 8 பேராய் அவங்க பேழையில என்ட்ரி ஆகிறாங்க. கிட்டத்தட்ட 120 வருஷமா ஒரு குடும்பத்தை விசுவாசத்துக்குள்ள நடத்தி, தேவ பயத்துக்குள்ள நடத்தி, அதே மாதிரி தன் குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்காக அந்த பேழையை உண்டு பண்றாரு. அதுதான் வசனம் சொல்லுது இல்லையா? ஸோ இதெல்லாம் எப்படி கிடைக்குதுன்னா தேவனோடு சஞ்சரிக்கும் போது தான். ஸோ நமக்கும் வந்து தேவனோட சஞ்சரிக்கும் போது தேவன் நமக்கு ஒரு விசுவாசத்தை கண்டிப்பா கொடுப்பாருங்க. நம்ம குடும்பத்துக்கு தேவையான தேவ எச்சரிப்பு, நம்ம எங்கெல்லாம் வழி விலகி போகிறோம். அதே மாதிரி அந்த பயபக்தி இந்த காலத்துல நம்ம ரொம்ப முக்கியம். நம்ம வந்து தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லவே இல்லை. அதே மாதிரி நம்ம குடும்பத்தை வந்து ரட்சிக்கிறதுக்கு நம்ம மூலியமா ஒரு தேவன் பெரிய ஒரு கிரியை செய்வார். ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா, இது எல்லாம் நடக்குது இல்லை, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, ஆனாலும் நோவா சும்மா இல்லை. நீங்க 2 பேதுரு 2:5 நீங்க வாசிச்சீங்கன்னா, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா, இவ்வளோ இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு, எல்லாத்துக்கும் போய் நீதியை பிரசங்கிக்கிறார். இந்த உலகம் அழிய போகுதுப்பா, நீங்க மனம் திரும்புங்க, கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளா மாறுங்கன்னு சொல்லிட்டு நோவா என்ன பண்றாரு, அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் நீதியை பிரசங்கிக்கிறார். நம்மளும் வந்து கடவுள் தான் சொல்றாரு, என் கூட நீ நெருங்கி வா, என் கூட ஒரு உறவாடு, என் கூட ஐக்கியமாருன்னு தேவன் கூப்பிடுறார். நம்ம தேவனோடு இசைந்திருப்போம், தேவனுக்கு பிரியமாய் நம்ம வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.